விரயஸ்தானம். விரயம் என்றாலே செலவுகள் தான். செலவுகள் என்றால் நாம் செய்கின்ற செலவுகள் எல்லாமே செலவுகள் தான். வருமானம் வந்தால்தான் செலவு செய்ய முடியும். செலவு என்பது வரவும் செலவும் இணைந்தது தான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட இந்த விரயஸ்தானத்திலே அயன சயன போகஸ்தானம் எனும் விரயஸ்தானம் மிக முக்கியமான இடமாகும். விரயம் செலவுகள் என்றால் சுப செலவுகள், வீண் செலவுகள், ஆடம்பர செலவுகள், வாகன செலவுகள், மருத்துவ செலவுகள், அவசிய செலவுகள், அன்றாட செலவுகள் என எல்லாம் பணத்தை குறிப்பவையாகும். இந்த இடம் பலமாக இருந்தால்தான் தாராளமான பணப்புழக்கம் இருக்கும். பனிரெண்டாம் அதிபதி ஆட்சி, உச்சம், வர்க்கோத்தமம் பெறுவது மிக மிக சிறப்பு. பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டில் இருப்பது, பனிரெண்டாம் அதிபதி ஆறில் இருப்பது சிறப்பான விமல யோகமாகும். பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் அதிபதி இரண்டும் பலம் பெற்றால் சுகபோக பாக்கியவான்.